என்ன என்ன செஞ்சிருவ நீ? நீதிமன்றத்தை கையில போடுற என்ன செஞ்சிருவ நீ? அதிகபட்சம் உயிர் தானடா. இந்த நாட்டுல இருபத்தஞ்சு கோடி பேர் முஸ்லீம்கள் இருக்கான். நீ ஒரு கோடி பேரை கொன்றாலும் சரி வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த விடவே மாட்டோம், விட மாட்டோம். சாவமே தவிர, உயிரை கொடுப்போமே தவிர உரிமையை இழந்து விட்டு போறோம் என்ற வரலாற்றை உனக்கு விட்டுட்டு போக மாட்டேன்டா. அது சொல்லிட்டு போறான், சொல்லிட்டு போறான். இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்கியா நீ? எங்க வரலாறு தெரியாம நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க நீ. உன் வரலாறு என்பது இந்த சங் பரிவார வரலாறு, சாவர்கர் வரலாறு என்பது மன்னிப்பு கேட்டு மண்டியிடுவது, இது எதிர்த்து நின்று நெஞ்சுக்கு நேராக நின்று போராடுவது தான் என்னுடைய வரலாறு. உன்னால முடிஞ்சதை பாரு, முடிஞ்சதை பாரு. எங்களுடைய பெண் மக்கள் போராடி தாண்டா சிஏஏ சட்டத்தை தடுத்து நிறுத்தி வச்சாங்க. புரிஞ்சுக்க, சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்து இந்த நாட்டுல முஸ்லிம்களுடைய குடியுரிமையை பறிச்சிடலான்னு கனவு கண்டேன். ம் சிஏஏ சட்டத்தை நிறைவேற்றிட்ட, நிறைவேற்றி முடிச்சிட்ட, சட்டம் நிறைவேறிடுச்சு. நடைமுறைப்படுத்த முடிஞ்ச உன்னால நடைமுறைப்படுத்த முடியல. ஏன்? சிஏஏ சட்டத்துக்கு எதிராக நாடு முழுக்க குறிப்பாக முஸ்லிம் பெண்கள் ஹிஜாபுகளோடு தெருவுக்கு வந்து போராடினார்கள். சாஹின் பாக்குகள் உருவாக்கப்பட்டது. அதிலும் டெல்லி போன்ற இடங்களில் உள்ள நுழைஞ்சு கொன்ன நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தோம். மரணம் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, இன்னைக்கும் உறுதியோடு வாழ்கிறோம் என்பதுதான். அந்த போராட்ட களத்தை கூர்தீட்டியது, போராட்டத்தை வெற்றியை பெற்றுத் தந்தது எங்களுடைய தாய்மார்கள், எங்களுடைய பெண் மக்கள் என்பதை எல்லாரும் சொல்ல முடியும். அதனால நீ என்ன சர்வ சாதாரண கொண்டு வந்துடலான்னு மட்டும் பகல் கனவு காணாத. அவ்வளவு சாதாரணமா விட்டுட்டு போயிட மாட்டோம், விட்டுட்டு போயிட மாட்டோம். இந்த போராட்டம் என்பது இவன் உருவாக்க இருக்கக்கூடிய இந்து ராஷ்டிரம் என்பது எங்களுடைய தொப்புள் கொடி உறவரான சகோதர சமுதாயங்களுடைய பெரும்பான்மை மக்களுக்கு எதிரானது எங்களுக்கு தெரியும். பார்ப்பனிய ஆதிக்கத்தை கொண்டு வருவதற்காக வேண்டியும் இந்து ராஜ்யம் என்ற பெயரால் இந்தி திணிப்பை கொண்டு வந்து எல்லா மொழிகளையும் அழிப்பதற்காக வேண்டியும் மாநிலமே இருக்கக்கூடாது. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா மாநிலம் பாருங்க. இந்த மாநிலங்கள்லாம் மொழிவாரி மாநிலங்கள்லாம் அழிக்கணும்ன்றான், இருக்கக்கூடாது.